அன்பர்களே, நம்முடைய kali manthirigam YouTube channel சார்பாக வருகின்ற 30/12/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு மாந்திரீக பயிற்சி நடக்க இருக்குது. இந்த மாந்திரீக பயிற்சியில் எந்த மாதிரியான விஷயங்கள் பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னா, சோழி பிரசன்ன பயிற்சி அளிக்கப்படும். இது ஒரு லைவ் பயிற்சியாகவே அளிக்கப்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மூலிகை பறிக்கக்கூடிய முறை, அதாவது மூலிகையை காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி பறிக்கக்கூடிய முறையும் லைவாகவே உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். அதுக்கடுத்து செய்வனை பாவை பிரயோக முறை, இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைவ் பயிற்சியாகவே அளிக்கப்படும். அதுக்கடுத்து ஆண் பெண் வசிய முறை, இதுவும் பார்த்திங்கன்னா எப்படி ஆண் பெண் வசிய பிரயோக முறை பண்ணணும் அப்படிங்கிறதும் லைவாகவே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அதுக்கடுத்து அஞ்சனா அரைக்கக்கூடிய முறை, அதாவது மை அரைக்கக்கூடிய முறையும் லைவாகவே உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். அதுக்கடுத்து சல்லிய முறை. இந்த சல்லிய முறை அப்படின்னா எதற்கு பயன்படுத்துவாங்கன்னா, துஷ்ட சக்தியில் வெட்டுறதுக்கும் பயன்படுத்துவாங்க. அதே போல் தகாத உறவுகளை இருக்கக்கூடியவங்களை பிரிக்கிறதுக்கும் பயன்படுத்துவாங்க. இந்த விஷயமும் லைவில் உங்களுக்கு லைவாகவே கற்றுக் கொடுக்கப்படும். அதுக்கடுத்து மாடன் முடக்கு முறை, இது மாடன் வச்சு கைகாலம் முடக்கக்கூடிய முறைகளை பண்ணக்கூடிய விஷயம், இதுவும் உங்களுக்கு லைவாகவே கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்து லக்ஷ்மி குடுவை கட்டக்கூடிய முறையும் பயிற்சியில் அளிக்கப்படும். அதற்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா காட்டேரி வசியம், காட்டேரி அம்மன் எப்படி வசியம் பண்ணணும், அதை வச்சு எப்படி ஏவல் செய்யணும் அப்படிங்கிற முறை லைவாகவே பயிற்சியில் அளிக்கப்படும். அதுக்கடுத்து காளி வசியமும் எப்படி பண்ணணும், அதனுடைய மந்திரம் என்ன, எந்திரம் என்ன, மை முறைகள் என்ன, பூஜை முறைகள் என்ன, அது வசியமான பிறகு அதை எப்படி ஏவல் பிரயோக முறை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயமும் பயிற்சியில் அளிக்கப்படும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா வசிய மருந்து செய்யக்கூடிய முறையும் லைவாகவே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இந்த விஷயங்கள் அனைத்தும் நம்முடைய kali manthirigam YouTube channel சார்பாக வருகின்ற 30/12/2024 அன்னைக்கு மாந்திரிக பயிற்சி நடக்க இருக்குது. திங்கட்கிழமை அன்னைக்கு மாந்திரிக பயிற்சி நடக்க இருக்குது. இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கக்கூடியவங்க அதற்கு உண்டான பயிற்சி தொகையை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்திட்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதற்குண்டான ரிசிப்டை அனுப்பிச்சிங்க அப்படின்னா நீங்களும் பயிற்சியில் கலந்துக்கலாம். இந்த பயிற்சி பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு லைவ் பயிற்சியாகவே நடக்கும்.